நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடித்த தளபதி திரைப்படத்தை தலைவரோட பிறந்த நாளுக்கு ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து முதல் ஏழு நாட்களில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது முதல் ஏழு நாட்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தொகையை தான் தளபதி திரைப்படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. முதல்ல முதல் நாள்ல இருந்து ஏழாவது நாள் வரையும் எத்தனை டிக்கெட் சோல்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதன் பிறகு மொத்தமாக இந்த திரைப்படம் வந்து ஏழு நாளில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலையும் பார்த்துடலாம். முதல் நாளில் தளபதி திரைப்படம், அதாவது வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு இல்லையா, வியாழக்கிழமை வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி மூன்று லட்சம் டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. அடுத்ததாக சனிக்கிழமை ஒரு லட்சம் டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஒன்று புள்ளி ஆறு லட்சம் டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. அடுத்ததாக திங்கட்கிழமை அறுபத்தி ஓராயிரம் டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. செவ்வாய்க்கிழமை நாற்பத்தெட்டாயிரம் டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. புதன்கிழமை ஏழாவது நாள் பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் டிக்கெட்ஸ் சேல் ஆகிருக்கு. வீக் டேஸில் கொஞ்சம் எல்லா படங்களுக்குமே டல்லாக தான் இருக்கும் டிக்கெட் சேல். புது படங்களுக்கே அப்படி தான் இருக்கும்போது ரீ ரிலீஸ் படத்துக்கு வந்து இந்தளவுக்கு வர்றதே மிகப்பெரிய விஷயம் தான். அது தலைவருக்காக மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, பரவலாக எல்லா பக்கமும் மழையாக இருக்குது. அதனாலையும் இந்த வீக் டேஸில் வந்து கொஞ்சம் டிக்கெட் சேல் வந்து குறைஞ்சிருக்கு. மற்றபடி முதல் நாள்லேருந்து ஏழாவது நாள் வரையும் இந்த படம் வந்து மொத்தமாக எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா ஒன்பது கோடியே அறுபது லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு. அதாவது இது வந்து ஆவரேஜ் டிக்கெட் நூற்றம்பது ரூபா அப்படின்னு போட்டு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய தேட்டரில் எண்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி இருபது ரூபா வரையும் தளபதி படத்துக்கு வந்து டிக்கெட் சேல் பண்ணியிருக்காங்களாம். அதனால் அதை ஆவரேஜ் பண்ணி நூற்றம்பது ரூபா அப்படின்னு கணக்கு பண்ணி அவங்க வந்து இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் ஏழு நாட்களில் தளபதி திரைப்படம் வசூலித்த தொகை அப்படிங்கிறது ஒன்பது கோடியே அறுபது லட்சம். இது வந்து ஒரு மிகப்பெரிய தொகையாக தான் பார்க்கப்படுது. விரைவில் தளபதி ரீ ரிலீஸ் வந்து பத்து கோடி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வசூலை தொடும் அப்படிங்கிறது தான் இப்போது எல்லாருடைய பேச்சாகவும் இருக்குது.